வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம ஒரு வேலையாக ஒரு இடத்துக்கு போயிட்டு இருந்தோம். அப்போ பார்க்கையில் இந்த 2 நாள் புயல் மழையில் நெற்பயிர் பூராமே ரொம்ப சேதம் அடைஞ்சிருக்கு. பாருங்கள், பூராமே தண்ணி ஃபுல்லாக தண்ணி நின்றுருக்கு. இந்த மாதிரி எந்த விவசாயிகளுக்கு வந்து நஷ்டம்தான் ஆகும். பின்னாடி பாருங்கள், அந்த பின்னாடி கம்மா இதெல்லாமே நிறைஞ்சிருச்சு. இந்த மழையில் நிறைஞ்சு ஃபுல்லாக தண்ணி பூராமே மருகா போயிட்டுருக்கு. இந்த பக்கம் பாருங்கள், ஃபுல்லாக நெற்பயிர் தான் ஃபுல்லாக டேமேஜ் ஆகி பாருங்கள்.
ஊரை சொல்லு.
அது ஃபுல்லாகவே தண்ணி ஃபுல்லாக இதெல்லாம் வடிகிறதுக்கு ரொம்ப நாட்கள் ஆகும். ஃபுல்லாக தண்ணி பூராமே முழுகிருச்சு.
சேலம்
அந்த பக்கம்லாம், இந்த பக்கம் பாருங்கள், அந்த பக்கம் ஃபுல்லாகவே தண்ணி ஃபுல்லாக நம்பிருச்சு. வயல் பூராமே தண்ணி தான். பாவம் நல்ல ஏரியா. ஆனால் இது பூராமே மேட்டு பகுதி தான். ஆனால் தண்ணி இந்த வட்டம் புயல் மழையில் இந்த மாதிரி சேதம் அடைஞ்சிருச்சு. மாப்பிள்ளை, இது என்னன்னு இல்லையா, அச்சயா ரகமா?
அச்சயா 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 ஃபுல்லா அரிசி சின்ன சின்னதாக இருக்கலாம்.
இது ஃபுல்லாகவே.
அச்சயா
ஆனால் இது விளையிற லெவலுக்கு வந்துருச்சா?
என்ன வருங்க என்ன 10 15 நாள் அறுத்தலாம்.
5 நாள் ஆகுது. ஆனால் இந்த மழை வந்து இப்படியே இன்னும் பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சுன்னா இது பூராமே சாஞ்சிரும்.
பூரா சாஞ்சிடும். சாஞ்சிடும்.
நஷ்டம் தானே இது?
நஷ்டம் நஷ்டம் தான்.
ஆ, ஆனால் இது வந்து இன்னும் பதியாமல் இருக்குது. இது கொஞ்சம் பின்னாடி வச்சு பார்த்தா என்ன நட்டதா?
ஆமாம், 90 நாள்யா? 90 நாள் ஒரு நெல், ஒவ்வொரு நெல் 110 நாள் வரும்.
110 நாள் இருக்கு.
ஆமாம், அது வந்து டீலக்ஸ் பண்ணிடுவாங்க. அது லேட்டாக தான் வரும்.
90 நாள் வாருது, 110 நாள் வாரதுக்கு என்ன வித்தியாசம்?
அது அரிசி நல்லா சாப்பிடுங்க.
ஆ,
லேட்டாக விளையுது அரிசி கொஞ்சம் சாப்பிட்டா இருக்கேன். இது கொஞ்சம் இதாக இருக்கும். ஒவ்வொரு ஒரு அரிசி ரகத்துக்கு தகுந்த இருக்கியா?
அப்படியா?
ஆமாம், ஆக்சிடென்ட் தான்.
இது என்ன ஆக்சிடென்ட்? என்னது அது? ஆக்சிடென்டா?
ஏதாவது வண்டி பதிஞ்சிருக்குல்ல,
வண்டி பஸ்ஸு இதாகிடுச்சு போலக்கா. போயிடலாமா?
இந்த பைக்கு மட்டும் போகலாம் முடியல. ஆஹா, அது
பஸ்ஸு கவர்மெண்ட் பஸ்ஸா?
நம்மளுக்கு
கவர்மெண்ட் பஸ் இங்கே வேறு எப்படி கவுத்து போட்டாங்க. ஆனால் இது வந்து மலையில தான் இறங்கிடுச்சு போல.
மாப்பிள்ளை சொல்ல முடியாது அதெல்லாம்.
மலையில தான் இறங்கிடுச்சு. அப்படி
ஏய், எப்படி பதிஞ்சிருக்கு? ஆனால் இறக்கவே கூடாது.
அதான் சர்வீஸான ஆளு தான்.
அது இல்லை
டயர் அந்த பக்கம் இறங்கிடுச்சு, இழுத்துருச்சா என்னன்னு தெரியல. ஆமாம், இது என்னைக்கு எடுத்து இதெல்லாம் முடிக்கிறது?
இடம் இடம் பாய்
பார்த்து பார்த்து பார்த்து
முன்னாடி போவாங்களா? அவர் நோச்சிக்கிட்டு
எடுக்க பார்த்து பைக் எக்ஸ்பிரஸ்.
தெரியாது.
சரியா சொல்லியிருக்காரா?
அது பாட்டுக்கு பஸ்ஸு இறங்கிருச்சா இல்லை எதுவும் ஆக்சிடென்டான்னு தெரியல.
எவனா சைஸை நேரம் வந்து பையன் லைட்டாக இறங்கிட்டு போறாரு.
ஆமாம், இவர் இறங்கினோடனே அது இறங்கிடுச்சு கீழே.
இறங்கிருச்சு, வேற ஒன்றும் இல்லை. வர வந்து வேண்டும்.
இந்த மாதிரி தண்ணி பூராமே அது பாட்டு போகுது. மழை தண்ணி தான் அது ஃபுல்லாக போகுது.
அது பாம்பா
பாம்பா? அதெல்லாம் பாம்பு எல்லாம் வருமே.
செழிச்சு பரவாயில்ல. என்னையா
ஏய், இங்கிட்டு நல்லா செழிச்சிருச்சு.
இந்த தண்ணி வருது கால்வா. அந்த அந்த தண்ணி வரனால இவங்க செலுத்துவாங்க.
கால்வா வைகை தண்ணி வருதுல, ஃபுல்லாக செழிச்சிருச்சு.
நமக்கு தான் என்னைக்கு செழிக்காது.
ரொம்ப குளிர் அடிக்குதுயா. மழை இன்னைக்கோட போகுது, இன்னொரு புயல் வருதுன்றாங்க.
இதே இதே தாங்க முடியல.
பாப்பா. ஆனால் இந்த வட்டம் மழை ஓவர் தான். இத்தனை வருஷத்துக்கு இந்த வட்டம் மழை ஓவர் தான். ஒரு பனியும் மழையும் சேர்ந்து வர்ற மாதிரி அப்படி குளிர். ஆனால் இங்கே இருக்கிற ஆளுங்க பூராமே இவங்களுக்கு சரியாயிரும், நம்மளுக்கு தான் கொஞ்சம் ரொம்ப குளிர்.
சூப்பராக இருக்கு, அருமையாக இருக்கா இந்த இடம், இந்த லொக்கேஷன்.
பேசாம இந்த பக்கம் பண்ண பார்த்துட்டு
பனைமரம் இருக்குடா, பனைமரம் இருக்கு, தென்னை மரம் இருக்கு.
நெல் இருக்கு.
இந்த நெல்லெல்லாம் ஒன்று ஒன்று வந்திருக்கு. அது என்ன, அது பில்லு, அது களையா?
நெல்லுதாயா? அது ஒரு ரகம்யா, ஒவ்வொன்றும் ஒரு ரகம்யா.
இல்லை, அது ஒத்த ஒத்த நெல் வந்திருக்கு. அது என்ன?
முனி பறிச்ச பறிஞ்சிருக்கு. நீ மொத்தமா பறியா, ஒன்னொன்னா பறியா, எல்லாம் பறிய.
அது இது இனி மறுபடியும் வந்துருமா?
ஒண்ணு முன்னாடியே தவறியால சின்ன விஷயம் தான் பெரிய காலம் என்ன பெரிய அந்த மாதிரி ஒன்று ஒன்று முன்னாடி பறிச்சுக்கிறேன்.
ஆமாம், அது மாதிரி அந்த மாதிரி. இது வந்து சின்னதாக இருக்குது, இது கொஞ்சம் லேட்டாக நட்டது.
லேட்டு நல்லது.
ஆனால் இது பூராமே ஒரே மாதிரியே இருக்கு.
ஆமா, பூரா ஒரே நாட்டு
ஓ, அது ரொம்ப பச்சையாக இருக்கு ஒரு.
அது ஒரு வகை
இது ரொம்ப டார்க்காக இருக்கு.
அதான் ஒவ்வொரு ரகத்தை தகுந்து ஒன்று
ரகத்துக்கு தகுந்து
ஒன்று ஒரு ரூபாய் இப்போ உரம் போட்டிருப்பாங்க. இது உரம் கொஞ்சம் லேட்டாக கூட போட்டுக்கலாம். அது அது இருக்குல்ல.
நெல் நடுறதுனால நம்ம விவசாயிகளுக்கு லாபமா நஷ்டமாயா?
நஷ்டதாயா? என்ன லாபம் இல்லையா?
லாபம் வராது. இல்லை, லாபம் வராமல் நஷ்டம் வராமல் முதல்ல மட்டும் இருக்குமா?
ஒரு அவ்வளோதான். ஒரு குழிக்கு 15,000 ரூபா செலவு இருக்குங்க சிம்பிளா. ஒரு குழிக்கு ஒரு ஆள் 5 குழி நேரம் எவ்வளோ வருது?
ஆ ஆ ஆ
75,000.
அப்படிதான்.
ஒரு மூணு 1,500 ரூபாயா?
ஆ
ஒரு குழிக்கு 15 மூடையா?
ஆ
5 குழிக்கு என்ன வருது? 75 மூடையா?
ஆ அதான் வர.
காசை கூட்டி கழிச்சு பாரியா. அது செலவு கரெக்டாக தான் வைக்க ஒன்று மிச்சம் வருமியா? அந்த வைக்க மிச்சம் மாடு இருந்தா தான், மாடு இருந்தா அதான் லாபம்.
ஆ
அந்த ஒரு 20,000 விற்கிறோமா அதான் லாபம்.
ஆ
75,000 கல்லு போகிறோமா, ஆனால் 70,000 செலவழிச்சு போனோமா, அந்த வைக்க காசு 20,000 லாபம்.
ஆ அதான் எல்லாம் சேர்த்தா அந்த வைக்கதான் மிஞ்சம், வைக்கதான் அப்படின்னு சொல்றாரு.
அவ்வளோதான், வேற வழி இல்லை. அது விவசாயம் சும்மா ஓடக்கூடாது. காரணத்துக்காக விவசாயம் பண்ணுறாங்க. விவசாயிக்கெல்லாம் லாபம் கிடையாது. ஏன்னா விவசாயிக்கு லாபம் இருக்கேன்.
எல்லாம்
விவசாயி வச்ச அவங்க விற்கிற நெல்லுக்கு அவங்க விலை வச்ச லாபம் இருக்கு.
கவர்மெண்ட் தான் நிறுத்திக்குதுல்ல
அதை நீ நிரூபிக்காத. நீ உரம் வாங்க, நீ தயார் பண்றதில்ல. அப்போ எங்கள்கிட்ட விலையை விடு, நாங்கள் எங்களுக்கு விலையை நாங்கள் வாங்குறோம். அதை மட்டும் நீ தயார் விலை சொல்ற.
அப்படின்ற.
ஒரு உரம் ஒரு மருந்து நீ எதுக்கு விலை வைக்கிறா? கேட்டால் நீ தயார் பண்ணுறன்ற. அப்போ நான் தயார் பண்ணுற விலைக்கு நானே இப்போ விலை வச்சு போகிறேன். எனக்கு ஒரு மூடைக்கு 3,000 ரூபா வச்சா தான் எனக்கு லாபம் வரும்.
அப்போ இது விவசாயம் பண்றது சம்சாரிக்கு லாபம்லாம் கிடையாது.
இன்னி போகிறாத விவசாயம் அழிஞ்சிடும். ஆமாம், அப்புறமேலுக்கு எல்லாமே வெளிநாட்டில் நம்ம வாங்குற மாதிரி வர.
அப்படிதான் கொண்டு வர போறேன்.
நம்ம ஆயுசு முடிஞ்சிடும். இன்னும் 40 வருஷம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் எல்லாமே வெளிநாடு தான்.